அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் பொதுக்கூட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஜனாதிபதி அவர்கள் வருகை தரவில்லை. மக்கள் வந்த வண்ணம் உள்ளனர். அந்த காட்சிகளை இப்போ காண உள்ளீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
மனம் வருந்துவார்கள். தனது பிள்ளை கூட பாடசாலைக்கு செல்லும் போது தனது அப்பா இந்த தொழிலை செய்கிறார் என்றால் எவ்வளவு வெட்கப்படுவார். அதே நேரம் அவர்கள் கூட சமூகமயப்படுத்தப்படும் போது அவர்களது பிள்ளைகளின் வேதனைகள் நாங்கள்
நில்லுங்கண்ணே.
சாசனம் கேளு கேளுங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஜனாதிபதியான பிறகு அனுரகுமார திசாநாயக்க முதல் முதல்ல இங்கே வாரார், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நல்ல விடயம். இலங்கை வரலாற்றில் தெற்கிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டு சிறந்த ஒரு ஜனாதிபதி மக்களினுடைய ஆணையினாலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இதுவரை காலமும் யாழ்ப்பாணத்திற்கு பல ஜனாதிபதிகள் வந்து சென்றிருக்கிறார்கள், பல வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை காலமும் எந்த விதமான அபிவிருத்திகளோ அல்லது அவர்களுடைய வாக்குறுதிகளோ நிறைவேற்றியதாக இல்லை. அவர்கள் தேர்தல் காலங்களிலே யாழ்ப்பாணம் வருவதும் நல்லூரை தரிசிப்பதும் வலிவடக்கிலே போய் சிறிய காணி துண்டுகளை விடுவதும் இவ்வாறாக அரசியல் செய்வதற்காகவே இவர்கள் இங்கு வந்தார்கள். இவ்வாறு இந்த வலிவடக்கிலே இருக்கின்ற 2500க்கும் மேற்பட்ட காணிகள் இருக்கின்றன. இந்த காணிகளை விடுவதாக சொல்லி இங்கு வருவார்கள், சிறிய பகுதிகளை விடுவார்கள். தங்களுடைய எலெக்ஷனுக்காக தேர்தலுக்காக அவற்றை பயன்படுத்தி வந்தார்கள். இது பல ஜனாதிபதிகள் இதை செய்து வந்தார்கள். அதே போல எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும் இதுவரை காலமும் பொய்யான வாக்குறுதிகளை வழங்குவதும் இவ்வாறு இந்த வலிவடக்கு பிரச்சனையை தங்களுடைய பேசுபொருளாக எடுத்து பல பாராளுமன்ற தேர்தல்களிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த வருடம் மாறி இந்த விடயங்கள் நடைபெறுகிறது. ஜனாதிபதி அவர்கள் 1ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு 34 வருடங்களாக மூடப்பட்டிருந்த வசாவிளான் பாடசாலையிலிருந்து வசாவிளான் சந்தி வரை நாங்கள் அனைவருமே எண்ணியிருந்தோம், எங்களுடைய வாழ்நாளிலே இந்த பாதை விடுபடாது, இராணுவ குடியிருப்பு என்று ஒரு வளைவு கட்டப்பட்டு அதுக்கு அங்கால் யாரும் செல்ல அனுமதிக்கப்படாத ஒரு வீதியை அவர் எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் 1ஆம் தேதி காலை அந்த பாதையை திறந்து விட்டிருக்கின்றார். அதற்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஜனாதிபதி அவர்கள் வந்ததன் பின்பு பல அதிரடி நடவடிக்கைகளை செய்து கொண்டு வருகின்றார். படிப்படியாக அவர் செய்கின்ற இந்த செயற்பாடுகள் தென்பகுதியில் எவ்வாறு அவருக்கு மக்களுடைய ஆதரவு ஏற்பட்டு ஒரு அலை ஏற்பட்டதோ அதுபோல இன்று வடபகுதியிலும் இளைஞர்களும் மக்களும் இந்த ஜனாதிபதியை விரும்புகின்ற, அவரை வாழ்த்துகின்ற, அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு மக்கள் இன்று வந்து கொண்டிருக்கிறதை பார்க்கும்போது மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்பதும் காலம் காலமாக நாங்கள் பல ஜனாதிபதிகளாலும் அரசியல்வாதிகளாலும் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் என்பதனுடைய ஒரு மனக்குமுறல் தான் இன்று மக்கள் யாருமே பிரச்சாரங்கள் செய்யாமல் யாரும் பஸ்கள் ஏற்றி அது தாரம் இது தாரம் என்று சொல்லி இதுவரை காலமும் இங்கு இருந்த ஜனாதிபதிகள் பழையில இருந்து ஏனைய பிரதேசங்களில் இருந்து ஒவ்வொரு கட்சிக்காரரும் பஸ்களில் மக்களை ஏற்றித்தான் மக்கள் வெள்ளத்தை காட்டுவார்கள். ஆனால் இன்று மாறி ஒரு நல்ல செய்தி நடைபெறுகின்றது. மக்கள் விருப்பமாக நேற்றையில இருந்து விருப்பமாக ஜனாதிபதியினுடைய இந்த மக்கள் ஒன்று கூடலை பார்க்கிறதுக்கு வருகின்றார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. இதுவரை காலமும் நாங்கள் இவ்வாறான மக்கள் ஒன்று கூடல்கள் திட்டமிட்டு மக்களை அலக்களித்து சலுகைகளை கொடுத்து பணம் போன்ற சலுகைகளை கொடுத்து ஏற்றிறக்கினார்கள். ஆனால் இன்று மட்டும்தான் நாங்கள் பல வருடங்களுக்கு பிறகு ஒரு ஜனாதிபதியை பார்ப்பதற்காக மக்கள் அலை அலையாக நாங்கள் பல தசாப்தம் இந்த யுத்தம் நடைபெற்ற காலத்திலே நாங்கள் மக்கள் ஒன்று கூடுகின்ற ஏராளமான கூட்டங்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த யுத்தம் முடிந்த பின்பு நான் நினைக்கின்றேன் வடபகுதியிலே இவ்வளவு மக்கள் வெள்ளம் கூடுகின்ற ஒரு முதலாவது நிகழ்வாக இந்த நிகழ்வை பார்க்கின்றோம். நான் ஒரு இந்து சமயத்தை சார்ந்தவன். இதுவரை காலமும் பல ஜனாதிபதிகள் வருகிற பொழுது அவர்கள் அரசியல் செய்வதற்காக நல்லூருக்கு வருவார்கள், சேட்டை கலட்டுவார்கள், தலப்பா கட்டுவார்கள். ஆனால் இந்த ஜனாதிபதி ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறார். இன்று பாசையூரில் இந்த அந்தோனியார் கோவிலுக்கு முன்னால் இருக்கிற இந்த விளையாட்டு மைதானத்தை அவர் தெரிவு செய்தது உண்மையில் நான் வரவேற்கின்றேன். ஒரு இந்துவாக இருந்தாலும் எல்லா ஜனாதிபதிகளும் நல்லூர் ஆலயத்தை வழிபடுவதாக தங்களுடைய தேர்தல் நாடகமாகவே நான் இது இப்போது பார்க்கின்றேன். அவர்கள் இங்கு வருவதும் சேட்டை கலட்டுவதும் தலப்பா கட்டுவதுமாக எங்களை ஏமாற்றி எங்களை கொலை செய்வதற்காகவே இவர்கள் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள். இந்த ஜனாதிபதி உண்மையில் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவர். நான் நினைக்கிறேன் அவருக்கு எங்களுடைய வழிகள் தெரியும். நான் இப்போது வந்திருப்பது கூட அவருக்கு இந்த வலிவடக்கிலே 2500 ஏக்கர் சிவத்தை மண் விவசாயம் செய்கின்ற பூமி இராணுவத்தால் விடுபடாமல் இருக்கிறது. ஆனால் இராணுவத்திலே கீழ்மட்டத்தில் இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், அபராத இது தெண்டோனே, நீங்க கேளுங்கள் அப்படி என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் எங்கேயோ இருக்கிற ஒரே ஒரு இராணுவ தளபதிக்கு விருப்பமில்லை. அவர் சொல்லுகிறார், பாதுகாப்பு, உயர் பாதுகாப்பு வலயம், விமான நிலையம் விஸ்தரிப்பண்டு. இங்கே விமான நிலையம் விஸ்தரிப்பதற்கோ அல்லது உங்களுடைய பாதுகாப்புக்கோ 2500 ஏக்கர் வடபகுதியில் தேவையில்லை. நான் நினைக்கிறேன் இந்த ஜனாதிபதி தன்னுடைய வாக்குறுதியிலே சொல்லியிருந்தார், பயங்கரவாத தடுத்த சட்டத்தை எடுப்பேன், அதே போல மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பேன் என்று. நாங்கள் அவரை முழுமையாக நம்புகின்றோம். இந்த வலிவடக்கில் இருக்கிற காணியை அவர் விட்டு தருவார். நாங்கள் உங்களிடம் அன்பாக கேட்கிறோம், எங்களுக்கு அதுதான் இதுதான் கேட்கவில்லை. எங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் விடுவித்து கொண்டு வருகிற பொழுது எல்லா பிரச்சனைகளும் தீர்வாகும், தீர்வு காண முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. உண்மையில் இன்று மக்கள் வருகிற விரும்பி வருகிறது ஆர்கள் என்ற செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். உண்மையில் இதுவரை காலமும் நான் பல தடவைகள் பார்த்திருக்கிறேன். பளையில் இருப்பவர்கள் யாழ்ப்பாணத்திலே கொண்டு வந்து பஸ்களிலே காசு கொடுத்து சாப்பாட்டு பார்சல் கொடுத்து தான் மக்கள் கூட்டத்தை கூட்டிய வரலாறுகளை நாங்கள் கண்முன்னே பார்த்திருக்கிறோம். ஆனால் முதல் முறையாக பார்க்கிறோம், மக்கள் விரும்பி தாங்கள் அலை அலையாக நேற்றிலிருந்து இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை பதிவு செய்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.